கேம்பெயின்காக கிளம்பிட்டு இருக்கீங்க. ஸோ ஜென்ரலி எல்லாருக்குமே டென்ஷன்ஸ் இருக்கும். And you're sitting MP now and now you have to campaign. So டென்ஷன்ஸ்லாம் இருக்கும். மைண்ட் செட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்குவீங்க மக்களை போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி?
பெரிய டென்ஷன்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு இது 13வது தேர்தல், எனக்கு 3வது தேர்தல் வேட்பாளராக. அதுக்கு முன்னாடி 10 தேர்தல் நான் வந்து பணியாற்றியிருக்கேன். மற்ற வேட்பாளர்களுக்கு, என் தந்தைக்கெல்லாம் பணியாற்றியிருக்கேன். அதனால் எனக்கு ஒன்றும் மக்களை சந்திப்பதோ வந்து பிரச்சாரம் பண்ணுவதோ இல்லைனா வந்து பப்ளிக்கில் பேசுகிறதோ புதுசு கிடையாது. ஆனால் இதெல்லாம் பார்ட் ஆஃப் the routine தான் எனக்கு. ரெண்டாவது, இந்த இது சொந்த தொகுதி, எல்லாரும் என்னோட ஃபெமிலியராக இருக்காங்க, நானும் அவங்களோட ஃபெமிலியராக இருக்கேன். அதனால் இது ஒன்றும் ஒரு கூச்சமோ தயக்கமோ எனக்கு கிடையவே கிடையாது இந்த விஷயத்துலையும்.
ஓகே, ஸோ இப்போ உங்களோட அட்டெண்டன்ஸ் பார்லிமெண்ட்ல பார்த்தா above 75. So as a student, நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்த காலத்தில் ரொம்ப டிசிப்ளின்டான ஆளா கார்த்தி சிதம்பரம்?
ஆமாம்மா, நான் ரொம்ப டிசிப்ளின். நான் ஸ்போர்ட்ஸ் மேன், அதனால் ரொம்ப டிசிப்ளின்டாக தான் இருந்தேன். ஸ்கூல் டேஸில் கூட நான் வந்து என்னுடைய அகாடமிக்ஸ் இருந்தாலும் நிறைய ஸ்போர்ட்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால டென்னிஸ் விளையாண்டேன். ஒரு reasonably serious level of tennis ஆடினதுனால அதில் ரொம்ப எனக்கு எப்பவுமே டிசிப்ளின் ஜாஸ்தி எல்லாத்துலேயுமே.
ஸோ இன் பிட்வீன் ஒரு சின்ன கேம் வச்சுக்கலாம். நான் சில அரசியல்வாதிகளோட பேர் சொல்றேன். ஸோ இன் ஒன் வேர்ட் அவங்கள பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய இம்ப்ரெஷன் சொல்லுங்க. So let start with Indira Gandhi,
Iron lady,
Sonia Gandhi,
poise,
ராகுல் காந்தி,
party's hope,
ப Chidambaram, Karunanidhi,
father, scholar,
Stalin,
hard work,
okay, Selva Perunthagai,
came up the hard way,
Edappadi Palaniswami, okay, Annamalai,
lucky man, loud mouth,
Jayalalithaa,
missed many opportunities,
Seeman.
fringe.
So இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து பிஜேபி, ஏடிஎம்கே இவங்க கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே, இப்போ பிஜேபி சைட் பார்த்தோம்னா அவங்க சென்னை கண்டஸ்டண்டா இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி வந்து உங்களுக்கு டஃப்பான ஒரு போட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஹெச் ராஜா கூட இல்ல, அது பலம் பலவீனமா?
என்னைக்குமே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாங்கள் கேண்டிடேட்ஸை ஃபோக்கஸே பண்ணுறது கிடையாது. நான் எப்பவுமே நான் முன்னாடி சொல்லுவேன், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட்டணி, கட்சி, சின்னம் தான் முக்கியம். நாங்கள் எங்கள் கட்சி, சின்னம், கூட்டணி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அவங்க அவங்க இதில் பண்ணுவாங்க. அதனால் யார் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அது இரலவெண்ட் தான்.
அண்ட் எலெக்ஷன் டைம்ஸ்ல வெப் சீரிஸ் பாப்பீங்களா?
ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு எபிசோட் எப்போ பார்த்துட்டு தான் தூங்குவேன்.
ஓகே, ரீசெண்டா என்ன பாத்தீங்க?
இந்த லாஸ்ட் டான்ஸ்னு மைக்கேல் ஜார்டன் பாஸ்கெட் பால் பிளேயரோட பற்றி இது பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே
நிறைய எபிசோட் இருக்குது, நான் நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன்.
ஓகே, யூஸ்வலா ட்வீட்ஸ்ல அதை நீங்க சொல்லுவீங்க இல்லையா? இப்போ ட்வீட் பண்றது இல்லையா அது சம்பந்தமா?
இல்லையா பண்ணுறேன், அதாவது எல்லாத்தையும் பற்றி நான் ட்வீட் பண்ணிகிட்டே இருப்பேன். காலையில் கூட என் வேர்டில் ஸ்கோரை ட்வீட் பண்ணுறேன். இன்னைக்கு கூட பண்ணேன் காலையில் எழுந்திரிச்சோன்னு போட்டேன்.
ஆமா, உடல் போட்டிருந்தீங்க.
நான் டெய்லி பண்ணுறேன். என்னோட ரொட்டீன் எல்லாம் பிரேக்.
சோ அது சர்ச்சை ஆகும் போது அதை எப்படி எடுத்துக்குவீங்க?
அது எப்படி சர்ச்சை ஆகுது? என்ன சர்ச்சை அது? எனக்கு புரியல. அது எப்படி சர்ச்சை?
இதுக்கு முன்னாடி நடந்தப்பெல்லாம்.
ஏன் சர்ச்சை அது எனக்கு தெரியல. என்ன அரசியல்வாதிகளுக்கு வேற ரசனையே இருக்கக்கூடாதா? வேற இன்ட்ரெஸ்டே இருக்கக்கூடாதா? வேற எந்த ஒரு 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 பொழுதுபோக்கோ ஒரு பாஸ் டைமோ இருக்கக்கூடாது. எனக்கு அதை நான் ஏற்றுக்கிறதே கிடையாது. ஒரு வெல் ரவுண்டட் பர்சனாலிட்டி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நல்ல அரசியல்வாதி இருக்க முடியும். ஒரு வேற இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள நான் ஏற்றுக்கிறதே கிடையாது.